அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மேடையிலே கேள்வி கேட்ட mkstalin on the ஸ்பாட்டில் பதிலடி கொடுத்த மோடி, அலறி துடித்த அறிவாலய தலைகள். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த ஒரே சம்பவம் தான். பட் சீரும் சிறப்புமான ச-, சமத்தியான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுலயும் இந்த வாயை கொடுத்து வாயை கொடுத்து வாண்டடா வாங்கி கட்டிப்பாங்க இல்லைங்களா, அதே போலதான் நம்முடைய mkstalin அவர்கள் மேடையில நம்முடைய மோடி அவர்களையும் பாஜகவையும் ஒரு, ஒரு கேவலப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான விஷயத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசி அது ஏடா கூடமா அவர் பக்கமே திரும்பி என்னையா இது, நான் கேள்வி கேட்டது தப்புதாயா அப்படின்னு சொல்லிட்டு கதறக்கூடிய அளவுக்கு பாரத பிரதமர் அவர்கள் ஆன் the ஸ்பாட்ல நறுக்குன்னு வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து, அஹ், தினமும் என்னால வீடியோ போட முடியாத ஒரு சூழலுக்கு நான் மாட்டிக்கிட்டேன். அஹ், இனிமே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை வந்து மையப்படுத்தி மக்கள் மத்தியில இன்னும் அதிகமான மக்கள் மத்தியில நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும், நல்லவர்கள் யார் அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். கூடிய விரைவில் சேனல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வேறு விதமான ஒரு சேனலா மாறும். மக்கள் மத்தியில, பீப்புள் பைட்ஸ், மக்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களினுடைய அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கொண்டு வருவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா, அஹ், அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் தொடர்ந்து நம்ம பல்வேறு விஷயங்களை வந்து பண்ண போறோம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம். அதாவது பாரத பிரதமர் அவர்கள் நேற்று தமிழகத்துக்கு வந்திருந்தார். திருச்சிராப்பள்ளிக்கு வந்து பல்வேறு நலத்திட்ட விஷயங்கள், பல்வேறு அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டியிருந்தாரு. ஏறத்தாழ பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்காரு. அதுலயும் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தினுடைய முகப்பு தோற்றம், அங்க இருக்கக்கூடிய கோபுரம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது அவ்வளவு மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இதற்காகவே நம்முடைய பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்தாக வேண்டும். இந்த நிலையில வணக்கம் மோடி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய, அஹ், பாஜகவை சார்ந்தவர்கள், இங்க இருக்கக்கூடிய பாரத பிரதமரினுடைய நல விரும்பிகள் ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்த ட்விட்டரும் அதிரக்கூடிய வகையில வணக்கம் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடந்து போயிருந்தது. இந்த நிலையில ஒரு மேடையில நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள், ஆஹ், உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து கேட்கிறார். அதாவது நீங்க மற்ற மாநிலங்களை வந்து, அஹ், மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கறது போலவே எங்கேயும் எங்க நலத்திட்டத்துக்கு கொடுங்க, பணம் கொடுங்க, நீங்க தமிழ்நாட்டை வேற விதமா பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி, அஹ், பாரத பிரதமரை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை சிக்க வைக்கலாம், நம்முடைய அரசியலுக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி பேசியிருந்தாரு. இதை நம்முடைய பாரத பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அரசியல்ல பழம் நின்று கொட்டையே போட்டவர். அதனால ஆன் the ஸ்பாட்ல நறுக்குன்னு எந்தெந்த வருஷம் எவ்வளவு எவ்வளவு நிதி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா பேஸோட மொத்தமா சொல்லி நம்முடைய உடன்பிறப்புகளினுடைய அந்த முகத்திரையை வந்து கிழிச்சிருக்காரு. ஐயோ ஏன்பா இப்படி வாயை கொடுத்து இப்படி புண்ணாக்கிக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகளை தள்ள வச்சிருக்காரு.
ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பை விரைந்து வழங்க மாண்புமிகு பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து கோரிக்கையாக வைக்கிறோமே என்று எண்ண வேண்டாம். பரந்து விரிந்த இந்திய பெருநாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு நெருக்கமாக இருந்து கல்வி, மருத்துவம், அவசிய தேவைகள் அவை அரசியல் முழக்கங்கள் அல்ல. அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என நான் நம்புகிறேன்.
आज केंद्र सरकार तमिलनाडु के विकास के लिए राज्य पर रिकॉर्ड राशि खर्च कर रही है। दो हज़ार चौदह से पहले के दस सालों में केंद्र सरकार की तरफ से राज्यों को तीस लाख करोड़ रुपए के आसपास ही दिए गए थे, जबकि हमारी सरकार ने पिछले दस वर्षों में राज्यों को एक सौ बीस लाख करोड़ रुपए दिए हैं। दो हज़ार चौदह से पहले के दस साल में तमिलनाडु को जितनी राशि केंद्र सरकार के मिली थी, उससे ढाई गुना ज्यादा राशि हमारी सरकार ने दी है। पहले के मुकाबले हमारी सरकार ने तमिलनाडु में नेशनल हाईवे बनाने के लिए तीन गुना ज्यादा राशि खर्च की है। रेलवे को आधुनिक बनाने के लिए भी हमारी सरकार पहले के मुकाबले तमिलनाडु में ढाई गुना ज्यादा खर्च कर रही है। आज तमिलनाडु के लाखों गरीब परिवारों को केंद्र सरकार से मुफ्त राशन मिल रहा है, मुफ्त इलाज मिल रहा है। हमारी सरकार ने पक्का घर, टॉयलेट, नल कनेक्शन, गैस कनेक्शन जैसी अनेक सुविधाएं यहां लोगों को दी है।
எனதருமை குடும்ப சொந்தங்களே, இன்று மத்திய அரசு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநிலத்தில் வரலாறு காணாத நிதியை செலவு செய்து வருகிறது.
இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு முன்பான பத்தாண்டுகளிலே மத்திய அரசு அதன் தரப்பிலிருந்து மாநிலங்களுக்கு சுமார் முப்பது லட்சம் கோடி ரூபாய் அளிக்கப்பட்டது. நம்முடைய அரசாங்கமானது கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் மாநிலங்களுக்கு நூற்றி இருபது லட்சம் கோடி ரூபாயை அளித்திருக்கிறது.
இந்த இந்த வீடியோ தான் என்ன கொடுமை சரவணா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க போய் பாருங்க குஜராத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடியை கொடுத்துருக்காங்க, இங்க போய் பாருங்க தமிழுக்கு இவ்வளவுதாங்க கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு உருட்டிட்டே இருப்பாங்க. பட் பாரபட்சம் பார்க்காம தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் எவ்வளவு நிதியை வந்து நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்றத பட்டியல் போட்டு சொல்லியிருக்காரு பாரத பிரதமர். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒன்றத்தை பேசி அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுடைய முகத்திரைய இப்படிதான் ஆன் the ஸ்பாட்ல கிழிக்கணும். இல்லை அப்படின்னா அது அப்படியே வேற விதமா மாறி மக்கள் மத்தியில பாருங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில கட்டமைச்சிருவாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படியே சைஞ்ச போடுவாங்க. உண்மையிலே பாரத பிரதமர் ஆன் the ஸ்பாட்ல பதிலடி கொடுத்த அந்த விஷயம் இப்ப பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு.
இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பான பத்தாண்டுகளிலே எத்தனை நிதியை மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாடு பெற்றதோ அதை விட இரண்டரை மடங்கிற்கும் அதிகமான நிதியை நம்முடைய மத்திய அரசு அளித்திருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளை உருவாக்கும் பொருட்டு மத்திய அரசு முன்பை காட்டிலும் மூன்று மடங்கு அதிக நிதியை தமிழ்நாட்டிற்கு செலவு செய்திருக்கிறது.